இப்போ மைக்ரோகிரீன்ஸ் வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். இப்போ 3 ட்ரே கோகோபித், 12 மணி நேரம் ஊற வச்சு 12 மணி நேரம் முளை கட்டின தானியங்கள், தண்ணி. இந்த 1 லிட்டரு வந்து தண்ணி இதில் ஊற்றிட்டு இந்த ட்ரே எடுத்து டச் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். இதை வந்து நம்ம தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் கூட ஊற வைக்கலாம், இல்லை அப்படியேவும் எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி அப்படியே இது ஊறி மேலே வருது. இப்போ இது வளர்க்குறதுக்கு வந்து 3 ட்ரே தேவை. ஃபஸ்ட்டு ட்ரேயில் வந்து தண்ணி வந்து 1 லிட்டர் ஊற்றிடணும். ஊற்றிட்டு இந்த ஹோல்ஸ் இருக்கிற ட்ரே, இது எதுக்காக இந்த ஹோல்ஸ்னால் இப்போ நம்ம சீட்லாம் போட்டு இந்த வேர் வந்து இந்த தண்ணியை போய் அப்சர்வ் பண்ணணும், அதுக்காக இதை வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி ட்ரேல வந்து நாங்கள் கோகோபித் போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து கோகோபித் காஞ்சி இருக்கும். இதை தண்ணி ஊற்றி நம்ம இந்த அளவுக்கு போட்டுடணும். ஒரு முக்கால் அளவுக்கு இருக்கிற அளவுக்கு போட்டுட்டு ரெண்டாவது ட்ரே, இது ரெண்டாவது ட்ரே வந்து இப்படி போட்டு இது சரிசமமாக ஆக்கிடணும். சரிசமமாக ஆக்கிட்டு இது வந்து 12 மணி நேரம் வந்து ஊற வச்சு 12 மணி நேரம் வந்து முளைப்பு கட்டினது விதை.
என்ன விதை?
இது வந்து பாசிப்பருப்போட விதை. இதில் வந்து ஒரு ஒரு விதைக்கும் ஒரு ஒரு டேஸ் இருக்குங்க சார். இப்போ வந்து 2 நாள் ஊற வைக்கிறது, 1 நாள் முளைப்பு கட்டுறது, 2 நாள் ஊற வச்சு 2 நாள் முளைப்பு கட்டுறது, அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு விதைக்கும் ஒரு ஒரு டேஸ் இருக்குது. இப்போ வந்து 120 வகையும் இப்போ வகையாக பிரிச்சுக்கலாம். இப்போ காய்கறியோட விதை, பூக்களோட விதை, எண்ணெய் வித்துக்களோட விதை, மூலிகையோட விதை, கிழங்குலேருந்தும் விதை இருக்குது. இப்போ கொள்ளு வந்து 12 மணி நேரம் ஊற வச்சு 12 மணி நேரம் வந்து முளைப்பு கட்டுனது. இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாக போட்டுடணும். ரொம்ப நெருக்கமாகவும் போடக்கூடாது, ரொம்ப கேப்பும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு ட்ரே வந்து நம்ம ரொம்ப கேப் போட்டோம்னா நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோமோ அந்த வராது. இந்த ட்ரேல வந்து 100 கிராம்லேருந்து 150 கிராம் வரைக்கும் வரும் மைக்ரோகிரீன்ஸு. அப்படி வரணும்னா நம்ம வந்து ஒரு போடணும். ரொம்ப நெருக்கமாக இருந்தாலும் வந்து ஃபங்கஸ் வந்துடும் ஒரு விதையை டச் பண்ணி. அது மாதிரி இது வந்து முளைப்பு இருக்கிறதால வந்து நம்ம கொஞ்சம் ரொம்ப அழுத்திடக்கூடாது விதையை, இந்த மாதிரி போடணும். இதில் வந்து ஒரு ஒரு விதையும் ஒரு ஒரு மெத்தடில் போடணும். ஊற வைக்கிற டைமு எல்லாமே அது மாதிரி மாறும் ஒரு ஒரு விதைக்கும்.
சின்ன விதைனா ஒரு குறிப்பிட்ட நாள், 2 நாள், 1 நாள்.
ஆமாம், ஊற வைக்காத போடுற விதையும் இருக்குது மைக்ரோகிரீன்ஸில்.
பெருசு
இப்போ சியா, சப்ஜா அதெல்லாம் வந்து ஊற வச்சோன்னா அப்படியே குழ குழன்னு ஆகிடும்.
குறைஞ்சது.
வந்து நார்மலாக நிறைய வகை வந்து 12 மணி நேரம் ஊற வச்சு 12 மணி நேரம் முளைப்பு கட்டுற விதையாக தான் இருக்கும். இப்போ மூலிகை விதை, இப்போ கருஞ்சீரகம்லாம் வந்து ஒரு நாள்லேயே ஊறிட்டு முளைப்பு வராது. ஒரு 2 நாள் ஊற வச்சு ஒரு 2 நாள் முளைப்பு கட்டணும். கொத்தமல்லிலாம் வந்து 2 நாள் ஊற வச்சு ஒரு 3 நாள் வரைக்கும் தண்ணி தெளித்து முளைப்பு கட்டி வைக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு 120 வகைக்கும் ஒரு 10 வகையாவது வளர்க்குற மாதிரி இருக்கும். மறைக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் வந்து ரொம்ப போட்டு அழுத்திடக்கூடாது. அப்படி ரொம்ப நம்ம ஒரு சில இடத்துல ரொம்ப அழுத்திட்டோன்னா ஒரே ஈவனாக வராமல் இப்போ அதிகமாக கோகோபிட் போட்ட இடத்துல வந்து லேட்டாக வரும். அதனால் வந்து நம்ம இது வந்து கம்மியாக போட்டு மூடிடணும். இது வந்து இப்போ வந்து 6 நாளில் வந்துருங்க சார்.
6 நாள் அப்படி
இப்போ இது வந்து மூடிடணும்.
மூடி தான் வைக்கணும்.
இதை வந்து மூடி 3 நாள் வந்து மூடி வச்சிடணும்.
இது மூடி எத்தனை நாள் வைக்கணும்?
இப்போ இன்னைக்கு போட்டிருக்கோம்னா நாளைக்கு ஃபுல்லாக இருக்கணும். நாளைக்கு மறுநாள் காலையில் வந்து எடுத்துடணும்.
வாட்டர்லாம் எப்படி ஸ்ப்ரே பண்ணுவீங்களா?
இப்போ வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணாததுக்கு தான் நம்ம இந்த ட்ரே வச்சுருக்கோம். இப்போ இந்த வேர் வந்து இந்த 3 நாளில் வந்து இதில் கீழே இறங்கிடும்.
ஓ ஓகே.
இறங்கி அதுக்கு தேவையான தண்ணியை இதை எடுத்துக்கும். அதிகமாக தண்ணி இருந்தாலும் கீழே வடிஞ்சிரும்.
நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமாம், ஸ்ப்ரே பண்ண வேணாம். ஒரு வாரம் வளர்றதுக்கு இந்த தண்ணியே போதும். நம்ம தண்ணி எதுவுமே நடுவில்லாம் ஊற்ற வேணாம். இப்போ இது 3 நாள் வந்து நம்ம நிழலில் வச்சுருக்கணும். 4 நாள் வந்து ஷேடோ நிழலில் வைக்கணும். ரொம்ப டைரக்ட் சன்லைட்டில் வைக்காமல் வந்து இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து இந்த மாதிரி வெளிச்சமாக இருக்கிற இடமா வைக்கணும். இப்போ இது 3 நாள் வந்து மூடி வச்சிருந்து எடுக்கிற விதை இப்போ இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கும். இப்போ இது வந்து பாசிப்பருப்போட விதை, இது வந்து கொள்ளு. இப்போ வந்து இது 3 நாள்லேயே இந்த அளவுக்கு ஹைட் இருக்கும். இப்போ இது வந்து ஓமம், இது வந்து 21 நாள் ஆகணும். 5வது நாளோட இது.
ஓ இதுவா?
இப்போ கொள்ளுலாம் வந்து நமக்கு 6 நாள் வளர்ந்தாவே போதும்.
ஓ அதுலேயே அறுவடை பண்ணுறீங்க.
ஆமாம், அறுவடை பண்ணிடலாம். இப்போ இது வந்து முள்ளங்கி. இது இந்த முள்ளங்கிலாம் வந்து இது வந்து 7 நாள் ஆயிருக்கிறது. இது வந்து இன்றைக்கே கட் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி வந்து 2 இலை இருக்கணும். இதில் வந்து 3வது இலை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடணும். ஆமாம், இது வந்து முள்ளங்கியோடது. இது வந்து சகப்பு தண்டு கீரை. ஆனால் பெரும்பாலும் வந்து 7 நாள்லேயே எல்லாமே கட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ இதெல்லாம் தயாராக இருக்கா?
ஆமாம், இதெல்லாம் இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது.
இப்போ இதில் மேக்ஸிமம் என்னென்ன போட்டிருக்கீங்க?
இதில் வந்து கருப்பு கொள்ளு, நார்மலாக எல்லோரும் யூஸ் பண்ணுற கொள்ளு, மூக்கு கடலை, பாசிப்பருப்பு, உளுந்து, பெரும்பயிறு, இது ஓமம், சியா சீடு இருக்குது.
ம் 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 ம்.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 கிலோ வந்து நம்ம ஒருத்தவங்களாலே பண்ண முடியும். ஒரு 2 கிலோவுக்கு மேலே உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா தான் நமக்கு ஆள் தேவைப்படுவாங்க. இது வீட்டிலேருந்து ஒரு 2 மணி நேரம் காலையில் 2 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 1 மணி நேரம் அந்த அளவுக்கு வேலை செஞ்சால் போதும். 2 கிலோ நம்மளே உற்பத்தி பண்ண முடியும். வீட்டுக்கு வந்து மருந்து போடாத கீரையாக வேணும், ஆர்கானிக் கீரையாக வேணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். எப்படி வளர்ந்து வருது, எந்த இடத்துல இருந்து வளருது, அந்த மாதிரிலாம் நமக்கு டவுட்லேயே நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம் கீரை. இப்போ நம்ம வந்து சுத்தமாகவும் செஞ்சுக்கலாம். நம்ம வந்து மருந்து போடாத கீரையே நம்ம வீட்டுக்கு நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டோட தேவைக்கு வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு வந்து நமக்கு தேவையான கீரை வளர்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 3 செட் ட்ரே இருந்தால் போதும். நமக்கு டெய்லி வந்து நமக்கு கீரை தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ இதை வந்து Business ஆக எடுத்து பண்ணணும், இதை பெருசாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். 6374619870.